பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவழிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறைவார்த்தை 5. அழாதே, யூதா குலத்தின் சிங்கமும் தாவீதின் குல கொழுந்துமானவர் வெற்றி பெற்றுவிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான அன்பான ஈஸ்டர் பெருவிழாவுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டு கல்வாரியிலே எங்களுடைய பாடுகளையும் பாவங்களையும் சுமந்து தீர்த்து ஆண்டவரே நீர் எங்களுக்காக மரித்தீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் மரித்து எங்களுக்காக மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து இன்றும் தந்தையினுடைய வலப்புறத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். வான தூதர்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கின்றோம். தூயவர்களோடு சேர்ந்து உம்மை வணங்குகின்றோம். ஆண்டவரே, வான தூதர்கள் நடுவில் நடந்து வர எங்களுக்கும் நல்லதொரு வாய்ப்பை நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீரே தூயவர், தூயவர், தூயவர் என்று அல்லும் பகலும் உம்மை சூழ்ந்து நின்று வான தூதர்கள் துதிப்பதைப் போல் நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா மாட்சிமையும் வல்லமையும் பலனும் உமக்கே சொந்தம் சுவாமி. இந்த அருமையான நாளிலும் கூட உமது அன்பு கிருபையும் வல்லமையும் எங்களை நிரப்புவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் இந்த ஈஸ்டர் பெருவிழாவை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அநேக தயாரிப்போடு இருந்தவர்கள் கூட இந்த நாளை காண முடியவில்லை. எங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். லட்சக்கணக்கான மக்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நாளும் நீர் எங்களை கைவிடாத தெய்வமாய் இருக்கின்றீர். நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். உமது வலிமை மிக்க கரத்தின் கீழ் எங்களை வழிநடத்துகின்றீர். எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாக்கின்றீர். நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை தருகின்றீர். உமது அன்பு கிருபையும் இரக்கமும் எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாகவும் பேறு பெற்ற பிள்ளைகளாகவும் நடக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி நீர் ஒவ்வொரு நாளும் தகப்பனே கண்ணும் கருத்துமாக எங்களை பாதுகாத்து வழிநடத்தி இருக்கின்றீர். இந்த நாளிலும் வழி நடத்தி கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உமக்கு எதிராக ஏதாவது பாவம் செய்திருந்தாலும் குற்றம் புரிந்திருந்தாலும் உமது பிள்ளைகளாகிய எங்களை கனிவு கூர்ந்து உமது இரக்க பெருக்கத்தினால் எங்களை மன்னித்து உமது அன்பினாலும் வல்லமையினாலும் தாங்கி உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மை படுத்து சுத்திகரித்து எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் இந்த உலகத்திலே பாவங்களை மன்னிக்க ஒரே ஒரு தெய்வம் அதிகாரம் பெற்று இருக்கின்றது. அந்த உயிருள்ள தெய்வம் நீரே என்பதை நாங்கள் உணர்கிறோம் தகப்பனே. நீரே எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்களை எப்பொழுதும் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர் அப்பா. இவ்வளவு நாட்கள் எங்களை வழிநடத்தியதை போல் இன்னும் வரக்கூடிய நாட்களில் எங்களை வழிநடத்தி உமது அன்பு பிள்ளைகளாய், உமது அன்பு செல்வங்களாய், உமது அன்பு குழந்தைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் எல்லா காரியங்களும் உம்மால் மட்டுமே செய்ய முடியும். அனைத்தையும் செய்து முடிக்கக்கூடிய அன்பு தெய்வம் நீரே. உமது திருவுளப்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் நீர் கற்றுக் கொடுக்கின்றீர், எல்லாவற்றையும் நீர் வெளிப்படுத்துகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அருமையான இறை வார்த்தை எங்களுக்கு கொடுத்தீரே. அழாதே என் மகனே மகளே, இதோ யூதா குலத்தின் சிங்கமும் தாவீதின் குல கொழுந்துமானவர் வெற்றி பெற்று விட்டார், உயிர் தெழுந்து விட்டார் என்றும். ஆம் தகப்பனே, நீர் உயிர் தெழுந்த தெய்வமாயிருக்கின்றீர். எங்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய தெய்வமாயிருக்கின்றீர். தாவீதின் குல கொழுந்தில் இருந்து தளிர்த்த ஒரு மரத்து கிளைகளைப் போல, செடிகளைப் போல, அரும்பை போல ஒவ்வொரு நாளும் நீர் எங்களையும் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நீர் வெற்றி பெற்றிருக்கின்றீர். உம்மிடம் இருந்தே அனைத்து வெற்றிகளும் வருகின்றது. இந்த மனிதர்கள் எல்லோருமே காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல் இருக்கின்றார்கள். ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் நீர் உரத்த குரலிலே முழக்கமிடுகின்றீர். என் மகனே மகளே, பாவத்தில் விழ வேண்டாம், பாவம் செய்யாதே, உன்னையே நீர் தூய்மைப்படுத்திக் கொள் என்கின்ற உமது வார்த்தைகளை நாங்கள் கேட்கும் பொழுது எங்களுடைய உள்ளத்திலே பெரும் மகிழ்ச்சி வருகின்றது, ஒரு சந்தோஷம் வருகின்றது தகப்பனே. அதே சந்தோஷத்தை மகிழ்ச்சியையும் நீர் இந்த நாளிலே எங்களுக்கு நிறைவாய் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் உம்மை பற்றி அறிந்து இருந்தாலும் பாவத்தில் விழுந்து வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இருளில் வாழ்வதற்கே ஆசைப்பட்டு கொண்டு இருக்கிறார்களே. அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். குறிப்பாக இளைஞர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன் அப்பா. அவர்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிடுவீராக. திருவழிப்பாடு 22வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இதற்கு இடையில் தீங்கு புரிவோர் தீங்கு புரிந்து கொண்டே இருக்கட்டும், இழுக்கானவற்றை செய்வோர் இழுக்கானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும், தூயோர் தூய்மையானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும். இதோ நான் விரைவில் வருகிறேன். அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவருக்கு நான் அளிக்கவிருக்கின்ற கைமாறு என்னிடம் உள்ளது என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, எங்களுக்கு அளிக்கக்கூடிய கைமாறு உமது கரத்தில் இருக்கின்றன. எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த கைமாறு உமது கரத்தில் இருக்கின்றன.
உம்மிடம் இருந்து மட்டுமே எல்லா நிறை வாழ்வுகளும் கடந்து வருகின்றது அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இந்த ஈஸ்டர் பெருவிழாவிலாவது இந்த உயிர்ப்பு நாளிலாவது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராதாம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் வராதாம், எனக்குள் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் மாறாதாம், குடும்ப பிரச்சனைகள் மாறாதாம், கண்ணீர் துடைக்கப்படாதா என்று சொல்லி ஏக்கத்தோடு உம்மை நோக்கி பார்த்து மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயலை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய நடத்தைகளை ஒப்பு கொடுக்கின்றேன், எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் திருச்சபைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இருக்கவும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தங்களுடைய பாவங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவும்படியாகவும் கழுவி சுத்திகரித்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. யோசுவா 3வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இன்று உங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்பரும் செயல்களை செய்வார் என்று. ஆம் தகப்பனே, வியத்தகு செயல்களை செய்யக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா. இந்த நாளிலே பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வியத்தகு செயல்களை செய்து உமக்கு ஏற்புடையவர்களாக வாழக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் ஐசியூவில் இருக்கிறார்களோ, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் விபத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. உம்முடைய குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக, உமது கரம் அவர்களை தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் கழுவும், ஒவ்வொருவரையும் தூய்மையாக்கி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களோடு கூட இருப்பதை நீர் உறுதி செய்து கொண்டு இருக்கின்றீர். எனவே தகப்பனே, உமோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய எல்லா ஜெபங்களையும் கேட்டு நீர் பதில் தருகின்றீரே. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உமது அன்பு கரம் எங்களை வழி நடத்துவதாக. எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னிமரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக உமது மகனிடம் பரிந்து பேசிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.